தமிழனா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அவன் யாரு, தமிழ்நாட்டுக்கு நலனுக்கு என்ன செஞ்சிருக்கிறான் அப்படின்றதுதான் பார்ப்பாங்க. இதே cp radhakrishnan மகாராஷ்டிராவில் அவர் வந்து கவர்னரா இருக்கும்போது பேசின பேச்சு இன்னைக்கு எல்லாரும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து தமிழ்நாடுன்னு ஒண்ணு வெள்ளைக்காரன் உருவாக்குனது
தமிழருக்கு பாரம்பரியமே இல்லை அப்படின்ற ரேஞ்சில் பேசியிருந்தாரு.
இல்ல. ஆமா, அப்ப நீங்க அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியான்னு ஒரு நாடு இல்லை, இந்து மதம்னு ஒண்ணு இல்லை, நீங்க சொல்ற இந்திய மொழியும் இல்லை, நீங்க சொல்ற இந்து இந்தி இந்தியா இந்துத்துவோடைய பேஸு, இந்த மூணுமே வெள்ளைக்காரன் கொடுத்தது தானே. அப்புறம் என்ன நீங்க உங்க தேசபக்தி இருக்குது, வெள்ளைக்காரன் கொடுத்தது இல்லை தேசபக்தி. தமிழ்நாடுன்னு வரலாற்றுல 1956க்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நிர்வாக அமைப்பு இருந்தது இல்லை, ஏற்கிறோம். ஆனா நீ எதையும் கொச்சப்படுத்திட்டு இருக்கிற, அப்ப அதுவும் தானே இல்லையே. அப்ப என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட அவர் நம்ம ஆளாவே இல்லை. அதை சொல்லுவாங்கல்ல, அவன் வந்து பாம்பேக்காரங்க, எங்க சொந்தக்காரங்க பாம்பேல இருக்கிறாங்க, தாராவில இருக்கிறாங்க. அப்ப அவங்கெல்லாம் வந்து பேசும்போது இங்க தமிழ்நாட்டு ஆள் மாதிரியே பேச மாட்டாங்க. அவங்களால வந்து ஒண்ணு congress அல்லது BJP, அந்த சிவசேனா, இப்படி அந்த அரசியல் இங்க வந்து விவாதிச்சுட்டு இருப்பாங்க. இன்னும் தமிழ்நாட்டுக்கார மாதிரியே பேச மாட்டாங்கிற அது மாதிரி இவர் cp radhakrishnan இங்க இருந்து போனாலும் கூட அவர் வந்து இப்போ அமெரிக்கா மாப்பிள்ளை ஆயிட்டாருங்கிற மாதிரி மகாராஷ்டிராவுடைய ஆளாவும் வட இந்தியாவின் ஆளாவும் இந்துத்துவாவின் ஆளாவும் தான் இருக்கிறாரு இங்கேயே.
தொடக்கத்துல இருந்தே ஒரு இந்துத்துவாவின் ஆள் தான், இப்போ முழுசா வந்து வடநாட்டு ஆளா மாறிட்டாருன்றதுக்காக.
ஆமா ஆமா ஆமா, முழுசா சந்திரமுகியா மாறிட்டான் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஏற்பதற்கு அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை.